என்கேசிசி விசஸ் மாமண்டூர் மோதுறாங்க. தேர்ட் ரவுண்ட் மேட்ச்சு. இந்த மேட்ச் ஜெயிக்கிறவங்க குவார்டர் ஃபைனலுக்கு ஃபஸ்ட்டு டீமாக உள்ளே போவாங்க. ஃபஸ்ட்டு போல் டிசைடரில் லாஸ்ட்டு மேட்ச்சு. செம்மையாக இருக்குங்க இந்த மேட்ச். என்கேசிசி விசஸ் அம் மாமண்டூர். ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக ஹரியும் திவாகர் வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு பவர் பிளேயர் போட ஹரி வந்திருக்காரு. செகண்ட் ஒன் லவ்லி பாலுங்க, நல்லா வித்து இருந்தது, வெயிட் பண்ணி அடிச்சிருக்காரு மோகன். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிங்க. ரெண்டாவது பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு மோகன். இந்த மேட்ச் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா ரெண்டு டீமுமே நல்லா பலம் வாய்ந்த டீமு. பேட்டிங்கு போலிங்கு ரெண்டுத்துலேயுமே நல்லா சமமாக இருக்காங்க ரெண்டு டீமும். தேர்ட் ஒன் சான்ஸ் அகைன் ஒரு எட்ஜ் இருக்கு பேட்டில் போயிடுச்சுங்க. பவுண்ட்ரி அடுத்தடுத்து ரெண்டு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு மோகன். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது, ஹைட்டாக போகுது பந்து. சான்ஸ் ஃபார் ஆ கையில் போட்டு இருந்துச்சுங்க. நல்லா அட்டம்ட்டாங்க கோபி. சரியான ஆகிட்டு போச்சுங்க பந்து. நல்லா ட்ரை ஆங்க, சிங்கிள். மோகனோட கேட்சை ட்ராப் பண்ணியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டமான கேட்சுங்க. அவர் மிட் விக்கெட்லேருந்து வந்தார். முதல்ல ஒரு முடிவில் ஒம்பது ரன் வச்சிருக்காங்க என்கேசிசி அம்மூர். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. லாஸ்ட்டு பவர் பிளே ஒரு படம் பிரவீன் வந்திருக்காருங்க. நல்லா பாலை திருப்புவார் ஸ்லோவராக. ஸ்ட்ரைக்கில் மோகன். செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, ஃபுல்லராக வந்து பந்து நல்லா டைம் பண்ணியிருக்காரு திவாகர். திவாகர் பேட்டில் வர ஃபஸ்ட்டு சிக்ஸு. இது வரைக்கும் ஆடின எல்லா மேட்சுமே திவாகர் ஒன் திவாகர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காருங்க. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் அஞ்சு சிக்ஸு not out. Second மேட்ச்சில் மூணு சிக்ஸு not out. இது தேர்ட் மேட்ச் அவங்க ஆடுறது தேர்ட் ரவுண்டு. இதுலேயும் சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு திவாகர். நெக்ஸ்ட் ஒன் லவ்லி ஷாட்டுங்க, ஆள் வச்சிருக்காங்க அங்கே தெளிவா. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணிடுச்சுங்க. அடுத்தடுத்து ரெண்டு சிக்ஸரு. சரியா அடிச்ச மாதிரியே தெரியல, டைம் சரியா பண்ணல திவாகர். இருந்தாலும் சிக்ஸர் கிடச்சிருக்குங்க. பவர் பிளேல லாஸ்ட் பாலு ஷாட்டுங்க, ஆளே கிடையாது. நல்லா டைம் பண்ணி விட்டுருக்காரு மோகனு. ஒன் பவுன்ஸ் டூ பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. நல்ல ஷாட்டு மோகன்கிட்ட. பவுண்டரியோட பவர் பிளே முடிச்சிருக்காங்க என்கேசிசி அம்மூர். ரெண்டு ஓவர் முடியல இருபத்தி ஒம்பது ரன் வச்சிருக்காங்க என்கேசிசி அம்மூர். ஓவருக்கு கிட்டத்தட்ட பாஞ்சு ரன் ஆட்டாங்க. நல்ல ஸ்டார்ட்டு அம்மூருக்கு. பவர் பிளே முடியுதுங்க. மூணாவது ஓவர் போட நேதாஜி வந்திருக்காரு அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் திவாகர்.
அஞ்சு ஃபீட் லாங் வச்சு போகிறாருங்க நேதாஜி. ஸ்ட்ரைக்கில் திவா. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு எஜ்ஜு பேட்டில் நல்லா ஸ்டாஃபாங்க. போகல போகல சிங்கிள் போகலங்க. Dot ball. Third one short கேப்பில் போதா இல்லைங்க, அங்கே ஆளை வச்சுருக்காங்க. தடுத்துட்டாருங்க. ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு தரமான பால் நேதாஜி கிட்ட. கேப்பில் போதா ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ரெண்டு ரன்னு. மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு. முப்பத்தஞ்சு ரன் வச்சுருக்காங்க என்கேசிசி. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. ஓவர் இருக்கார் அட்டாக். அவருக்கு செகண்ட் ஓவர் இது. ஃபர்ஸ்ட் பால் லவ்லி பாலுங்க. சரியான பால், நல்லா திரும்புது பந்து பட்டு. Dot ball. Second one ஷாட்டுங்க. நல்லா வெயிட் பண்ணி வச்சிருக்காரு. புல் ஷாட்டு கிளியர் பண்ணிடுச்சுங்க பந்து. ஆள் நல்லா ஹைட்டாக இருக்கார் மோகனு. நல்லா அடிக்கிறாருங்க ஃபுல் ஷாட்டு. மோகன் அடிக்கிற ரெண்டாவது சிக்ஸ் நினைக்கிறேன் இந்த மேட்ச்சில். தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுங்க. ரெண்டு ஃபீல்டு நிற்க வச்சிருக்காங்க அந்த இடத்துல. இல்லைங்க, கிளியர் பண்ணிடுச்சுங்க. மூணு run. Last one chance for catch. கீப்பரே பிடிக்கலாம். பிடிச்சிட்டாருங்க. லவ்லி டேக் அண்ட் திவாகரோட விக்கெட் எடுத்திருக்காங்க. நல்லா கம்பேக்காங்க. ஹரிக்கிட்ட சிக்ஸர் கொடுத்தாரு. அதுக்கப்புறமா நாலு பாலுமே செம்மையாக போட்டிருக்காருங்க. ரெண்டு டாட் பண்ணி ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நல்லா கம்பேக் ஹரிக்கிட்ட. முக்கியமான விக்கெட் எடுத்திருக்காங்க திவாகரோட விக்கெட்டை. ஏன்னா எல்லா மேட்சுமே நல்லா விளையாடி கொடுத்துட்டு போயிருக்காரு. முதல்ல கிட்ட லாஸ் பண்ணியிருக்காங்க என்கேசிசி. நாலு ஓவர் முடியல நாற்பத்தி நாலு வச்சிருக்காங்க என்கேசிசி. லாஸ்ட்டாக ரெண்டு ஓவர் நல்லா கண்டெயின் பண்ணியிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவருக்கு இருபத்தஞ்சு ரன் வந்துட்டு இருந்துச்சு. லாஸ்ட்டு ரெண்டு ஓவருக்கு இருபது ரன் தான், பத்தொம்பது ரன் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா கம்பேக்னு சொல்லலாம். நேதாஜி வந்திருக்காரு அட்டாக்கு. அவருக்கும் ஓவர் முடிக்கிறாங்க. ஸ்ட்ரைக்கில் மோகன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலுங்க. ஆளே கிடையாதாங்க. பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் லவ்லிங்க. சான்ஸ் ஃபார் இல்லைங்க, கேப்லேயே அடிக்கிறாரு மோகன். ரெண்டு ரன்னு. ஷாட்டுங்க, ஃபுல் ஷாட்டு. ஆளை வச்சிருக்காங்களா? இல்லை, யாருமே இல்லைங்க.
கெயின் ஒரு சிக்ஸுங்க. மோகன் இருக்கிற ரைட்டுக்கு ஷார்ட் பால்லாம் போட்டால் வாரி வெளியே விட்டுவாருங்க. அவர் காலை பார்த்து போடணும், அந்த பாலே போடலை அவங்க. அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு, ஐம்பத்தி ஒம்பது ரன் வச்சுருக்காங்க என்கேசிசி. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி. லாஸ்ட் ஓவர் போட கோபி வந்துருக்காருங்க. ஸ்ட்ரைக்கில் மோகன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸு, அகைன் ஒரு மிஸ்ஸு, சிங்கிள். செகண்ட் ஒன் ஷார்ட்டா, சரியா டைம் ஆகலை. கெயின் ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் லவ்லிங்க, லைட் எஜ் இருந்தது பேட்டில். மோகனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு கோபி. சரியான கம்பேக் கொடுத்துருக்காரு டீமுக்கு. ஏன்னா போட்ட மூணு பாலில் ரெண்டு ரன் தாங்க கொடுத்துருக்காரு கடைசி ஓவரில். ஏன்னா போட்ட எல்லா ஓவர்லையுமே பத்து ரன்னுக்கு மேலே போயிருக்கு. இன்னும் மூணு பால் இருக்குது இந்த இன்னிங்ஸ் முடிய. சரத் வராரு, இவரும் நல்லா பேட்ஸ்மேன் தாங்க, நல்லா ஹிட். ஃபோர்த் ஒன் ஆ சரியா கனெக்ட் ஆகலைங்க. அகெயின் ஒரு சான்ஸ் கேட்சாங்க. வெங்கட் இருக்காரு, பிடிச்சார். லவ்லி டேக்கன். அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு கடைசி ஓவரில் கோபி. லாஸ்ட் ஓவர் உண்மையிலே நல்லா போட்டிருக்காருங்க. ஐம்பத்தி ஒம்பது ஒரு ரெண்டு ரன்னு தான் கொடுத்துருக்காரு. அறுபத்தொரு ரன் வச்சிருக்காங்க இது வரைக்கும். இன்னும் ரெண்டு பால் இருக்குது. பாருங்க, ஸ்ட்ரைக்கில் Vinod new batsman. Full toss ball time பண்ணியிருக்காரு. ஆள் இருக்காங்க, சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாருங்க. அகெயின் ஒரு நல்ல டேக்கனாங்க லாங்கில் செல்வோம். இந்த ஓவர் கோபி உண்மையிலே நல்லா போட்டு போயிருக்காங்க. வெறும் ரெண்டு ரன்னில் போட்டு போயிருக்காரு கடைசி ஓவரை. இருக்கிறதுலே இதுதான் பெஸ்ட்டு ஓவர்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன்னு ப்ளஸ் மூணு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தொம்பது அடிச்சாங்க. லாஸ்ட் ஓவரில் வெறும் ரெண்டு ரன் தான் வந்திருக்கு. ஆறு ஓவர் முடிவில் அறுபத்தொரு ரன் வச்சிருக்காங்க என்கேசிசி. அறுபத்தி ரெண்டு ரன் அடித்தா வெற்றிங்க மாமண்டூர். ஓவருக்கு பத்து ரன் ஆடணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக வழக்கமான பிரபு வெங்க வெங்கட்டுமே வந்திருக்காங்க. பிரபு ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. இது வரைக்கும் ஆடின எல்லா மேட்சுமே ரெண்டு பேருமே நல்லா பார்ட்னர்ஷிப் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க டீமுக்கு. ஃபஸ்ட்டு பவர் பிளே ஒரு படம் வினோத் வந்திருக்காருங்க என்கேசிசி டீமுக்காக. First over first ball lovely பிளேங்க. First பாலே நல்லா ட்ரைவ் பண்ணியிருக்காரு. சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் Venkat new batsman. Second ball lovely பிளேங்க. ஆளே கிடையாதாங்க, கேப்பில் போகுது. ரெண்டு ரன்னு. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, ஆள் கிடையாது. பவர் பிளேன்றதுனால சரியான ஆகிட்டு போயிருக்கு பந்து. சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாஃபாங்க. ரெண்டு ரன்னு.
Last one ஷாட்டுங்க, கேப்பா. ஐயோ செம்ம ஜஸ்ட்டுங்க, நல்லா ஸ்டாஃபாங்க. சிங்கிள். ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, ஏழு ரன் வச்சுருக்காங்க மாமண்டூர். விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. ஓவருக்கு பத்து ரன் தேவை, மூணு ரன் பின் தங்கியிருக்காங்க. லாஸ்ட்டு பவர் பிளே ஒரு படம் ஜெய் வந்துருக்காருங்க கிண்டா. First one, second one ஷாட்டுங்க. சரியான டேக்கனுங்க. கேமரா திருவத்துக்குள்ளேயே பந்து பிடிச்சிட்டாங்க, அந்த அளவுக்கு வேகமாக போச்சு பந்து. நல்ல டேக்கன் கவர்ஸில். செகண்ட் ஒன் வினோத்து வெங்கடோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஷாட்டு, நல்ல டைமிங். ஃபர்ஸ்ட் பால் ரொம்ப நேரம் டிசிஷனுக்கு அப்புறம் அவுட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், ஐயோ சரியான பாலுங்க. அகைன் ஒரு ஃபுல்லர் பாலு. அடுத்தடுத்து டாட் பண்ணிட்டு போயிருக்காரு ஜெய். ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, பத்து ரன் வச்சிருக்காங்க மாமண்டூர். ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி இந்த ஓவர் செம்மையாக போட்டு போயிட்டாருங்க. வெறும் மூணு ரன்னு குத்து போயிருக்காரு ஜெய். வினோத்தா வந்திருக்காருங்க அட்டாக்கு. அவர் ஸ்பெல்லு ஃபஸ்ட்டே முடிக்கிறாரு இயர்லியாவே. ஸ்ட்ரைக்கில் செல்வம் நியூ பேட்ஸ்மேன். போன வந்து ஒரு வைடு ரீபால் ஃபஸ்ட் பால் ரீ லவ்லி ஷாட்டுங்க. கவர்ஸில் சூப்பராக தூக்கி இருக்காரு. ஆள் இருக்காங்க, நல்லா ஸ்டாஃபாங்க. சான்ஸ் ஃபார் ஐயோ பிடிச்சி வச்சிருந்தா ரன் அவுட்டுங்க. பாலை பிடிக்கல வினோத்து. ரெண்டு ரெண்டு கம்ப்ளீட்டு. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்தது பந்து நல்லா கைண்டாக இருக்கு, போயிடுச்சுங்க, வெளியே போயிடுச்சு. நல்லா ட்ரை பண்ணார், அட்டன் பண்ணார். இருந்தாலும் சிக்ஸு. Last one single. மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தொரு ரன் வச்சிருக்காங்க. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி மாமண்டூர். இன்னும் மூணு ஓவருக்கு நாற்பத்தோரு ரன் அடிக்கணுங்க மாமண்டூர் இந்த மேட்ச் ஜெயிக்க. இந்த மேட்ச் ஜெயிக்கிறவங்க ஃபஸ்ட்டு டீமாக குவார்டர் ஃபைனல் செலக்ட் ஆவாங்க. ஜெய்யே வந்திருக்காரு அட்டாக்கு. அவர் ஸ்பெல்லும் ஃபஸ்ட்லேயே முடிக்கிறாருங்க. ஓவருக்கு பதினெண்டு பதிமூணு ரன்னு தேவை கம்பல்சரி ஜெயிக்க. ஸ்ட்ரைக்கில் பிரபு. ஃபஸ்ட் பால் மிஸ் பண்ணிட்டாருங்க. அடிக்க வேண்டிய பந்து டாட் பால். செகண்ட் ஒன் நல்லா அட்டம்ட்டுங்க.
ரெண்டு ரன்னு. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, சரியான கட் ஷாட்டாங்க. சான்ஸ் ஃபார் போட்டுச்சிங்க, பவுண்ட்ரி. பிரபு ப்ரெஷர் இல்லாமல் ஆடுறாருங்க, நல்ல பால் அடிக்கிறாரு. இன்னும் மேட்ச் உயிர் இருக்குங்க. பிரபு இருக்கிற மேட்ச் கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போவார். ஃபிஃப்த் ஒன் உனக்கு வந்து ஒரு வைடு ரீபால் ஃபிஃப்த் பால் ரீ. ஆ சரியாக கண்டாலுங்க, ஸ்லோவராக போட்டார். வீரா இருக்காராங்க. லவ்லி டேக் அண்ட் வீரா கிட்ட செல்வத்தோட விக்கெட் எடுத்திருக்காங்க. மூணாவது விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க Mamandur. Last one new batsman pass ஸ்ட்ரைக்கில். ஃபுல் டாஸ் பாலுங்க, மிஸ் பண்ணிட்டாரு. டாட் பாலோட ஓவர் முடிச்சிருக்காருங்க கிண்டா. நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, இருபத்தொம்பது ரன் வச்சிருக்காங்க. இன்னும் பன்னெண்டு பாலுக்கு முப்பத்தி மூணு அடிக்கணுங்க. ஓவருக்கு பதினாறு ரன் ஆடணும் இந்த மேட்ச் ஜெயிக்க. திவாகர் இருந்திருக்காரு நியூ பவுலர். ஸ்ட்ரைக்கில் பிரபு. என்கரேஜ் பண்ணுறாங்க மாமண்டூர், நாலு முடியும் ஆடு பிரபுன்னு. ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி மூணு. செகண்ட் ஒன் லவ்லிங்க, சரியான பாலு. சிங்கிள். தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, கேப்பில் போகுது பந்து வேகமாக. பவுண்ட்ரி.